Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv liveல நம்ம பார்க்க போறது நெல்லையில் கர்ம வீரர் காமராஜரின் நினைவு தினத்தை முன்னிட்டு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் நெல்லை மண்டல தலைவர் தோழர் கண்மணி மாவீரன் தலைமையில் நெல்லை சந்திப்பு ரயில் நிலையம் முன்பு அமைந்துள்ள காமராஜரின் முழு உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்வில் தென்காசி வடக்கு மாவட்ட செயலாளர் கனிப்பாண்டியன், கழக நிர்வாகிகள் முத்துவேல், மணிகண்டன், ராஜன் பாண்டியன், கண்மணி லலிதா, பரமசிவ பாண்டியன், சுரேஷ் பாண்டியன், பரமசிவம், ராஜேஷ், உதயா உட்பட பலரும் கலந்து கொண்டு காமராஜரின் சிலைக்கு மாலை அணிவித்து புகழ் வணக்க முழக்கங்களை முழங்கினர்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். கரும வீரர் காமராஜருக்கு, வீரர் காமராஜர், கரும வீரர் காமராஜருக்கு, கரும வீரர் காமராஜர். தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வீர வணக்கம், புகழ் வணக்கம், வீர வணக்கம், புகழ் வணக்கம். காமராஜரை தந்தை காமராஜர் தமிழர் நாங்கள் வணங்குகின்றோம். தமிழர் நாங்கள் வணங்குகின்றோம். மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம். பெரும் தலைவர் காமராஜரை, பெரும் தலைவர் காமராஜரை தமிழர் நாங்கள் மறக்க மாட்டோம். கரும வீரர் காமராஜர் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வீர வணக்கம், புகழ் வணக்கம், வீர வணக்கம், புகழ் வணக்கம். வீர வணக்கம், புகழ் வணக்கம், வீர வணக்கம், புகழ் வணக்கம். வணங்குகின்றோம். கல்வி தந்தை காமராஜரை, பெரும் தலைவர் காமராஜரை, கரும வீரர் காமராஜரை தமிழர் நாங்கள் வணங்குகின்றோம். தமிழ் தேசியம் மலரட்டும், ஒளியட்டும், ஒளியட்டும், திராவிடம் ஒளியட்டும், திராவிடம் ஒளியட்டும், மலரட்டும், மலரட்டும், தமிழ் தேசியம் மலரட்டும். வீர வணக்கம், வீர வணக்கம். கரும வீரர் காமராஜருக்கு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வீர வணக்கம், புகழ் வணக்கம், வீர வணக்கம், செவ் வணக்கம், வீர வணக்கம், மலர் வணக்கம்.